Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட ஒன்பதாவது அவதாரமான கிருஷ்ணருடைய பிறந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தின்னு நாம் எல்லாம் கொண்டாடுறோங்க. கிருஷ்ணருக்கு பிடிச்ச சில தின்பண்டங்களில் அவல், சீடை, தட்டை இதெல்லாம் இருக்குங்க. நம்ம சேனலில் இன்னைக்கு அவல் வச்சு ஒரு ஸ்வீட் பார்க்கலாங்க. அப்புறம் காரத்தில் தட்டை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெண்டு ரெசிபியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த அவல் பர்ஃபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அவல் எடுத்து கடாயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை ஆற வச்சிடலாம். அடுத்து கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு கால் கப்பு தேங்காய் பூ ஆட் பண்ணி இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸ்வீட்னஸ்க்கு அரை கப்பு நான் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இதில் கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வெல்லம் பொடிச்சு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்துக்கிட்டால் கரைச்சிட்டு அதை வந்து வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாங்க. அவலை பவுட்ரு பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த தேங்காய் பூவும் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க நிலக்கடலை பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாங்க. கொஞ்சம் கெட்டிப்படுற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நெய் தடவின பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம எடுத்தோன்னா நம்மளுக்கு ஷேப் கிடச்சிருங்க. இது அப்படியே நீங்கள் லட்டு மாதிரி பிடிச்சும் கூட சாப்பிட்லாங்க. நான் இன்றைக்கி பர்ஃபி மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன்.
இந்த ஸ்வீட்டை நீங்கள் சிவப்பு அவல் பயன்படுத்தி கூட செய்யலாங்க. நீங்கள் இந்த ஹெல்த்தியான டேஸ்டான ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம ஒரு கார ரெசிபி பார்க்க போகிறோம், தட்டடை. இது பண்ணுறதுக்கு இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசியை எடுத்துகிட்டு நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சைக்கடலை பருப்பும் தண்ணியில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு மணி நேரம் கழித்து அரிசியை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதிக குவான்டிட்டியாக இருந்தால் நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரிசி அளந்த அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. ஆறு வரமிளகாயும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து இதில் நம்ம ஊற வச்சுருந்த பச்சைக்கடலை பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நிலக்கடலை பருப்பு ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருந்தேங்க, அதையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளாக்ஸ், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. இது எல்லாம் நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். இதில் உளுந்து பவுடரும் கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேங்க. கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதை பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு முக்கால் டம்ளர் பொட்டுக்கடலை, மீதி கால் டம்ளர் உளுந்து வறுத்து அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேங்க. இதுதான் இதோட அளவுகள். இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ வந்து இது உருண்டை பிடிக்க வந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டு நீங்கள் இலை இருந்துச்சுன்னா பக்கத்தில் அதை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா கேரி கவரில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதே மாதிரியே ப்ராசஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கப்பை ஃப்ளாட்டாக இருக்கிறத யூஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு கரெக்டாக ரவுண்ட் ஷேப்புக்கே கிடச்சிருங்க.
இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒன்று ஆட் பண்ணிவிட்டு இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுங்க. அடுத்தடுத்து இருக்க மாவு எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேங்க. இது செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒருத்தர் நம்மளுக்கு இதை தட்டி கொடுத்தா போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி எனக்கு கனிஷ்காவும் தன்ஷியும் ஹெல்ப் பண்ணாங்க. ஒருத்தர் மாவு உருட்டி வச்சா இன்னொருத்தர் தட்டி கொடுத்தாங்க. எனக்கு போட்டு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருந்துச்சுங்க. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக இன்னொரு மெத்தடில் செய்யலாங்க. பச்சரிசி மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வறுத்துட்டு இதே மாதிரியே பொட்டுக்கடல மாவு, உளுந்த மாவு, மித்த பொருள் எல்லாமே போட்டு செய்யலாங்க. இது வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படா செஞ்சு முடிக்கிறது இருந்துச்சு. குட்டீஸோட ஹெல்ப்பில் சீக்கிரம் முடிச்சிட்டேங்க.
இந்த ரெண்டு ரெசிபியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோங்க நம்ம சேனலில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது. எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். எல்லோருக்கும் வாழ்வில் நல்லதே நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். Thanks friends, bye.